இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ கழுகு, பி கிளி, சி மயில், டி அன்னம். சரியான பதில் சி மயில். பாகிஸ்தானின் தேசிய பறவை எது? ஏ மயில், பி சக்ரா, சி கழுகு, டி குருவி. பி சக்ரா. இலங்கையின் தேசிய பறவை எது? ஏ மயில், பி கிளி, சி இலங்கை காட்டுக்கோழி, டி அன்னம். சரியான பதில் சி இலங்கை காட்டுக்கோழி. வங்கதேசத்தின் தேசிய பறவை எது? ஏ கழுகு, பி குருவி, சி டோயல், டி மயில். சரியான பதில் சி டோயல். நேபாளத்தின் தேசிய பறவை எது? ஏ கழுகு, பி இமயமலை மோனல், சி மயில், டி கிளி. சரியான பதில் பி இமயமலை மோனல். பூட்டானின் தேசிய பறவை எது? ஏ மயில், பி குருவி, சி ரேவன், டி அன்னம். சரியான பதில் சி ரேவன். மாலத்தீவின் தேசிய பறவை எது? ஏ மயில், பி கழுகு, சி வெள்ளை மார்பக கடற்காக்கை, டி கிளி. சரியான பதில் சி வெள்ளை மார்பக கடற்காக்கை. ஆப்கானிஸ்தானின் தேசிய பறவை எது? ஏ கழுகு, பி மயில், சி கோல்டன் ஈகிள், டி குருவி.
C golden eagle. ஜப்பானின் தேசிய பறவை எது? ஏ கழுகு, பி அன்னம், சி கிரீன் பீசண்ட், டி குருவி. C green pheasant.